ஜெய் ஜக்கம்மா.
என்னையா கூட்ட கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
ஐயா, இவன் பேர் மைக்கேல் ஜாக்சன். அவன் மேடை மேல ஆடுவான், இவன் கூடக்குள்ள தூங்குவான். <laughs> சரி, இப்ப நான் மேட்டுக்கு வாரேன்.
வாங்க.
இப்ப கூடக்குள்ள இருக்கிற பாம்பு தானா வெளியே வந்து முட்டையை குடிச்சிட்டு தானாவே உள்ள போய் தூங்குவான். இந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க. பாம்ப வெளிவிடியா பாப்போம்.
ஜக்கம்மா, அவன் உன்னை அவமானப்படுத்திட்டான். அவனை ரத்த கக்கவை. ஜெய் ஜக்கம்மா. சைத்தான் கே பச்சே. <laughs> இதுக்கு நீங்க யாரும் பயப்படாதீங்க. ஜக்கம்மா அவன் மதிக்கல, அவ கோபத்துக்கு ஆளாயிட்டான்.
கேள்வி கேட்டதுக்கே ரத்தம் கக்க வச்சுட்டா. நம்ம வாய் வேற சும்மா இருக்காரா சாமி? இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான்.
போனா ரத்தம் கக்கிச்சாவான். மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காகத்தான். அதனால உங்க பையில இருக்கிறது கையில இருக்கிறது எல்லாம் எடுத்து கீழே போடுங்க. போகும்போது ஜக்கம்மா திருப்பி தருவா. போடுங்க ஐயா, ஐயா போடுங்க, போடுங்க ஐயா.
என்னடா இது சொல்லி வாய் முல்ல அள்ளி வீசுறாங்க. அப்ப நம்மளும் போட்டா தான் மரியாதை போல் இருக்கு.
எல்லாரும் காசை போட்டாச்சா?
இல்லை, பச்சை சட்டக்காரன் ஒரு ரூபாயை போட்டு 600 ரூபாயை பாக்கெட்ல வச்சுக்கிட்டான்.
ஏன்
ஆஹா, பையில இருந்து 600 கரெக்டா சொல்லிட்டானே.
பணத்தை மறைக்கிறவன் ரத்தம் கக்கிச்சாவான்.
மறுபடியும் அதே சொல்றானே.
போடியா, போகும்போது வாங்கிக்கலாம்.
நீ எவ்வளவு போட்ட?
நான் தான் என் பாக்கெட்ல இருந்து 10 ரூபா போட்டேன்ல.
ஐயா, 10 ரூபாய போட்டுவிட்டு நீ 600 ரூபா போட சொல்றியாடி?
எனக்கு என்ன, நீ ரத்தம் கைக்கு தான் சாக போற.
ரத்தம் கக்கியா? என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன. ஐயா கொடுத்த காசுலடா இது.
இது சுடுகாட்டுல வச்சு ஜக்கம்மா மூலியமா மந்திரிச்ச தாயத்து. இது சாதாரண தாயத்தில்லை. எங்க 10 ரூபாய்க்கு மேலே கொடுத்தவங்க கையை நீட்டுங்கோ. இது ஈயத்துல செஞ்ச தாயத்தில்லை. தலைச்சாம்புல தலையில மைய எடுத்து அதிலே தயாரிச்ச தாயத்து. இந்த தாயத்தை கையில கட்டிக்கிட்டு நைட்டு 12 மணி கூட நீங்க சுடுகாட்டுக்கு போகலாம்.
நாங்க ஏண்டா நடிச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும்? வந்து நின்னது குத்தமாடா. இருந்த காசையும் புடுங்கி விட்டு சுடுகாட்டுக்கு வேற போகணுங்கிறானே. எவனாச்சும் எதிர்த்து கேள்வி கேட்கறீங்களா ஐயா?
எவன் ரத்த கைக்கு சாகுறது?
யார் அவன்?
யாரா இருந்தா உனக்கு என்ன, மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா.
அகராதி பிடிச்ச பயவுலாம் வந்து நிக்கிறாங்களே, ஒண்ணு பேசப்படாதாடா.
இந்த பையனை எழுப்பிடலாமா?
ஆமாங்க பாவம், யாரு பத்த பிள்ளைன்னு தெரியல, பொசுக்குன்னு கோவப்பட்டுங்க, ரத்தம் கக்கி கீழே வந்துட்டான். அனுப்பிவிடுங்க, வீட்டுக்கு போட்டோம்.
இவனை எழுப்புறத பத்தி பிரச்சனை இல்லை. இவன் எழுந்திருச்சு யார் மூஞ்சில முழிக்கிறானோ அவன் குடும்பமே ரத்தம் கக்கிச்சாங்க. பரவாயில்லையா?
குடும்பமே வா. அப்ப என்னதான் பண்றது?
அப்படியே கூட்டமெல்லாம் கலைஞ்சு போங்க. இந்த பையனை நான் எழுப்பிக்கிறேன். போங்க போங்க போங்க.
எல்லாத்தையும் அனுப்பி விட்டா
எல்லாரும் போயிட்டாங்க. டேய், நீ இன்னும் போலையா?
எங்கிட்டா போறது? பஸ்ஸு கூட காசு இல்ல. இந்த மாதிரி 601 ரூபா போட்டிருக்கேன். ஒரு ரூபாய் வேணாலும் நீ வச்சுக்க, அந்த 600 கூட ஐயா காசு வைவாடுறா.
டேய், ஜக்கம்மா கிட்ட போட்டது போட்டதுதான், திரும்ப வராது.
என்னடா பைனான்ஸ் கம்பெனிக்காரங்க மாதிரி பேசுற? காசை குடுறா.
இவன் ஏந்திரிச்சான் ரத்தம் கக்கிச்சாவ.
ரத்தங்கைக்கு செத்தாலும் பரவாயில்ல, காசோட தான் ஜாமீன் குடு.
போமாட்டேன்.
என்னடா மியூசிக் எல்லாம் கொடுக்குற? டேய்
உசார் பத்திரி ரைடு வாச்சா பத்திரி சி பெஜார் பத்திரி டமார் பீனா பத்திரி கமாய்.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத. டேய் நானும் பேசி போடுவேன்டா.
இசாப்பா பேசா ஒலாக்கா ஒயக்கா I am எஸ்பேக்கா. ஐயோ
டேய் என்னத்தடா தூடுங்க? டேய் என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்க? என்ன ஒரு வேலையும் காணா? அட நாரப்ப எழுகிறா, நான்லாம் உபதி அடிச்சு விட்டு ஓடி போயிட்டாங்களே. ஆமா இங்க ரத்தம் கக்கி கிடந்த பைபிளையும் காணா. அவனு அவன் ஆளா? அப்ப என் 600 என்ன நாயெல்லாம் கிளம்பிருச்சு? ஐயா
கிளம்பிட்டாரு பெரிய கலெக்டர்.
சொல்லிட்டாரியா பெரிய governor.
Hello, one second.
S,
ஏய் நகர்றா. இது என்னது?
ஒன்னது
யாரை கேட்டு போட்டீங்க?
தம்பி சட்டையை போடுறதுக்கு அண்ணன் ஆர்த்த கேட்கணும்.
அண்ணன் ஒரு பேச்சு சொன்னா அப்படி நம்பிடுறதா?
ஓகே, இந்த ட்ரெஸ்ஸ போட்டு தானே சிட்டிய பூரா ஏமாத்துறீங்க. அந்த மாதிரி அண்ணன் கிராமத்தை கொஞ்சம் ஏமாத்துறதுக்கு அனுமதிக்க கூடாதா?
இதானே இத்தனை வருஷமா அந்த ஊர்ல பண்ணிட்டு இருக்கீங்க?
நோ, அண்ணன் பேச்சு என்னைக்குமே ஒன்வே, அங்க இருந்து ரிட்டர்ன் பேச்சு வரப்படாது.
சாரி, எங்க போறீங்க?
சந்தைக்கு.
நானும் வரட்டுமா?
பச்சை மண்ணு பானி. சந்தைக்கு போற அண்ணன் வரும்போது சண்டையோட வந்தாலும் வருவேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இது ரத்த பூமின்னு. புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க. உனக்காண்டி வீட்டுல அண்ணன் பொம்மை காரு, பொம்மை ரயிலு, ரிமோட் பிளேன் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். உட்காந்து கல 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 கலன்னு விளாண்டுகிட்டு இரு. தேவையில்லாம குறும்புத்தனம் பண்ணி அந்த கிழடு கட்டையில டயர்ட் ஆக்கிறாத. சொன்னதை சமத்தா கேட்டுக்கிட்டீங்கன்னா வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவேன். ஓகே
ஓகே என்ன?
இது புள்ள.
சந்தை வந்துருச்சுடி, பாத்து இறங்குங்க.
யாரடி நீ மோகினி, ஊரடி என் கண்மணி, ஆசையுள்ள ராணி, இங்க பாரு டிச்சா.
ஏய் ராஸ்கல், ஏன்டா தட்டுன?
ஏன் கோவப்படுற? வேணும்னா நீ தட்டிக்க.
என்னடா சிரிப்பு?
இல்ல, உன் ட்ரெஸ் நான் போட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு நினைச்சு பார்த்தேன், சிப்பு வந்துருச்சு. சிப்பு.
ஏய் விடுடி, இவனால சும்மா விடக்கூடாது.
யாரு விட சொல்றா? வச்சுக்க போவாடா.
மாமா, ஒரு ராஸ்கல் என்ன கிண்டல் பண்ணிட்டான்.
யார் அவன்?
பாருங்க.
எங்க?
இங்கதான்.
என்னடா நம்ம எதிர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? சொல்லாம வேற யாரு சொல்லுவா? யாரா அவ?
பட்டத்தோரோட முறை பொண்ணு.
அதோ பேக் மாட்டிருக்கானே.
ஏய், சங்கத்தை உடனே கலைக்க. நீ மரத்து மேல ஜம்ப் பண்ணுதல. ஏன் இருக்கிற ஒரு காலை ஒடிக்கிறதுக்கா? என்ன கிட்டு வர்றாங்க?
எங்க காணோம்? காலை உடச்சு வந்திருந்திலையே. இன்னைக்கு அம்மாட்ட மண்டே உடச்சிடறேன். டேய், அவனை பாரு,
அவன் இல்லடா,
எங்கடா காணோம்? நொண்டிக்கால வச்சு தப்பிச்சிட்டான்.
ம்
அவன் இன்னொரு காலை உடைச்சாதான்டா திருந்துவான்.
வாடா.
என்ன சொல்றாரு? என்னங்க எங்க அண்ணன் என்ன சொல்றாரு கேட்டு சொல்லுங்க.
டேய், இவன் எங்க இருக்கான்டா? ஏய், மேல என்னடா பண்ணிட்டு இருக்க?
வரவு செலவு கணக்கு பாக்குறேன்.
கீழ வா, கீழ வா.
வரமாட்டேன். வந்தா என்ன அடிப்ப.
ஏங்க அண்ணன் கீழே வரணுமா? அதுக்கே அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. அடியில வைக்கல பார்த்து வச்சீங்கன்னா சூடு தாங்காம மனுஷன் கீழே வந்துட போறாரு.
ஓஹோ,
டேய் தம்பியாடா நீ கொலகார பாவிடா. அண்ணன் கட்டி மேல நின்னுக்கிட்டு இருக்க ஐடியா வாட குடுக்குற, என் மூஞ்சில முழிக்காத போ.
உங்க சொல்ல என்னைக்கா தட்டிருக்கண்ணா? வரேனே. எக்ஸ்கியூஸ் மீ, அந்த வைக்கல மறந்துடாதீங்க.
சரி. டேய் வாடா, வா
ஐயோ வாட்டி விட்டு போறாரு. ஐயா ஐயா கொஞ்சம்.
அண்ணே வரும்போது குறி ரொட்டி குச்சி மிட்டாயும்.
ஆமா, நீ செஞ்ச வேலைக்கு என்னைய குச்சி ஆக்கி குருவி ரொட்டி ஆக்க போறாங்க.
ஏய், அங்க பாரு.
இவனுக்கு ரொட்டி வேணுமா? அப்பதே வரத்துல ஏற சொன்னாங்களே, கேட்காம கேவலப்பட்டது.
வாடா, கள்ள பார்த்து வா, வாடா.
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
டேய், என்னடா நிறுத்துறது? இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நிறுத்த முடியும்.
என்ன தைரியம் வந்து என் வீட்டு பொண்ணை கைப்பிடிச்சு இழுத்துருப்ப.
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
இவங்கிட்ட என்னடா பேச்சு?
டேய் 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 விட்றா. எத்தனை தடவை தான் நடிக்கிறது? சடைய கையிடுறா.
அப்ப ஒண்ணு செய்யுங்க, என் ட்ரெஸ் போட்டு பாக்கணும்னு ஆசைப்பட்டான் இவன், அப்படியே செஞ்சிடுங்க.
அதுவும் சரிதான், செஞ்சிருவோம்.
வேணா, எனக்கு கோபம் வராது.
ஓஹோ, கோவம் வந்துச்சுன்னா
வராதுன்னு சொல்லலைங்க, அப்புறம் ஏன் அதை எதிர்பார்க்கறீங்க?
சட்டை கட்டுறா.
நோ. ஐயா அம்மா, மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்களே.
கழுட்டுறான்னா.
சீ, நல்ல வேளை வழியில துண்டு காய போட்டிருந்தாங்க. தம்பி இப்ப சந்தோஷம் தானே?
ட்ரெஸ் எங்க?
அது குண்டு விழுந்த ஈராக் நிதி கொடுத்துட்டேன்.
அதுக்கு உங்க ட்ரெஸ்ல கொடுக்கணும்.
கஷ்டம்னு வந்து அந்த கைப்புள்ள கர்ணனா மாறிடுவான்.
இப்போ Dress வருமா வராதா?
போனது எப்படிப்பா வரும்?
நீங்க வரல, இப்போ Dress வரல.
என்ன பண்ணுவ?
அங்க தாத்தா திருக்கவாலோட காத்துட்டு இருக்காரு, போய் சொல்லட்டுமா?
திருக்கவாலோடையா? இத முதல்ல சொல்லக்கூடாதா? இரு, ட்ரெஸ்ஸோட வர்றேன்.
ஒரு நிமிஷம், நானும் வரேன்.
என்ன நீ எதுக்கு?
உங்களை நம்பல. இந்தாங்க. அட வாங்கண்ணே. அண்ணா நான் என்ன
இங்கதான் மூளையில யூஸ் பண்ணணும்.
நீ சொல்ற? சரி சரி சொல்லுங்க.
இப்ப நம்ம கிட்ட 2 பிஸ்கட் பாக்கெட் இருக்கு.
ம்
அண்ணன் உள்ள போய் துணி எடுக்கிற வரைக்கும் இதுல ஒரு பாக்கெட் எடுத்து ஒன்னா வீசணும்.
ஆ
துணி எடுத்து முடிச்ச உடனே இன்னொரு பாக்கெட் எடுத்து ஒன்னா போடணும்.
நீங்க துணி எடுத்துட்டீங்க, எனக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் மனக்கணக்குத்தான்.
ஆ
நீ ஒரு பாக்கெட் போட்டு முடிக்கிறக்குள்ள அங்க நான் துணி எடுத்துட்டேன்னு அர்த்தம். இன்னொரு பாக்கெட் போட்டு முடிக்கிறக்குள்ள நான் வெளியே வந்துட்டேன்னு அர்த்தம். இது டைமிங்.
ம் ஆ
அப்புறம் இன்னொன்னு தம்பி, துணியை கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுத்த உடனே இத்தோட நம்ம சங்காத்தத்தை முடிச்சுக்கிறோம்.
Double okay.
இதுவும் டைமிங்.
ம் ம்
கிளம்பட்டா? இப்படி தம்பி நல்லா நான் வச்சுக்க. அண்ணன் போகும்போது ஒரு பாக்கெட்டு, வரும்போது ஒரு பாக்கெட்டு.
சரி பத்திரண்ணே இந்தா.
வரட்டா?
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம்.
அதுவும் சரிதான், வாங்க போவோம்.
பாத்து போ, சத்தம் இல்லாம. யோ, செருப்ப கலட்டியா, சத்தம் கேக்குமியா?
ஆமண்ணே ஆமண்ணே, போமா. ஓவர் இருட்டா இருக்க. ஏன்னு
வெளிச்சம் தெரிஞ்சா மூஞ்சியெல்லாம் தெரிஞ்சிடாது.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
உன்ன மாதிரி நானும் ஒரு திருடன் தான்.
திருடனா? ஏண்டா உன்னைய திருடுன்னு சொல்லாம என்னைய வேற திருடுங்கிற? நான் யோக்கியேண்டா.
யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை?
ஏய்
யோ, இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்ல. நீ அங்கிட்டு போ, நான் இங்கிட்டு போறேன். விடியறதுக்குள்ள எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிருவோம்.
அட நாதாரி பயல, இவ்வளவு நேரம் களவாணி போய் சாவகாசமா வச்சிருந்தா. தம்பி ஏன் கத்துது?
என்னண்ணே? பிஸ்கட் தீந்து போச்சுண்ணே.
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்னைய கோர்த்து விட்டு போயிட போல இருக்க.
என்னப்பா நாய் எத்துது?
அட தண்ணி வைங்கப்பா.
தண்ணி எல்லாம் வச்சா எந்திரிங்கடா, டேய் புடிங்கடா, திருடா, எடுங்க, ஓட ஓடுங்க, வாங்கடா சீக்கிரமா, திருட புடிங்க புடிங்க புடிங்க.
என் வீட்டுக்குள்ள வந்து திருடுறியா நீ?
ஓடுங்க, நம்மள திருடுங்கிறாயா?
பாஸ் பாஸ், இத்தனை வருஷமா ஒன்னா பழகிட்டு விட்டுட்டு ஓடுறீங்க பாத்தீங்களா?
யார பாசுங்கிறா? எத்தனை வருஷமா? அட பாவி, உன் முகரைய முடிச்சா கூட பாக்கலையேடா.
உனக்கும் கைப்புள்ளைக்கு என்னடா சம்பந்தம்?
என்னங்க அப்படி கேக்குறீங்க? அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு.
ஆத்தி,
நானும் அவர் ஒன்னா சேர்ந்தானங்க திருட வந்தான். சொல்லுங்க இப்ப.
சொல்லவா?
டேய் நில்றா.
என்னத்துக்கு?
இங்க வாங்க பாஸ், நம்ம அடி வாங்குறது சகசம் தானே. பயந்தா தொழில் பண்ண முடியுமா? இவங்க எப்பவுமே அப்படித்தான் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. வாங்க பாஸ்.
போடா கொய்யால.
டேய் டேய் இவனை போடா. டேய் வாடா. டேய் நில்றா.
முட்டி விடாதீங்க, புடிங்க.
நம்மளையில சக்குறாங்க.
டேய், ஏன்டா இப்படி திருடி பொழைக்கிறிய? உனக்கு வெக்கமா இல்ல?
ஏய் மரியாதை மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை?
ஏய் இதோடா, ஏய் இதோடா அம்மா.
ஓய் ஏய் ஏய்,
காலை உடைச்சு நீ திருந்தலையா?
ஏய், இவனை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. உன்னை என்னதான்டா பண்றது?
இவனை என்ன பண்றதுன்னு நான் சொல்றேன்.
என்ன பண்ண போறா?
அட பாவிகளா, அந்த இடத்துல தொங்க விட்டது இல்லாம நாய்களை வேற அடியில விட்டுட்டு போயிட்டாங்களே. இதுக்கு கோபத்துல குலைக்கிறத பார்த்தா கொத்தோட புடிக்கிட்டு போயிருப்போல் இருக்க ஐயா. ஏறப்பிளை மாதிரி ஆக்கி விட்டாங்களே.
அண்ணே என்னண்ணா உங்களை இப்படி தொங்க விட்டாங்க?
நீயா?
இருங்க அவுத்து விடுறேன்.
வேணாம் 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 வேணாம். வாழ்வோ சாவோ என்ன நான் காப்பாத்திக்கிறேன். அப்படி காப்பாத்த முடியலைன்னா இந்த கயத்திலே காஞ்சி கருவாடா தொங்குறேன். நீ காப்பாத்துறங்கிற பேர்ல மறுபடியும் மாட்டிட்டு போயிடாத போ.
அட என்னண்ணே, உங்களை மாட்டி விடணும்னா உங்களை காப்பாத்துறதுக்கு தூரம் வருவானா?
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
என்ன நம்பல? போங்கண்ணே.
வா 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 வா. காப்பாத்தணும்னு ஆசைப்பட்ட கழுதையை காப்பாத்தி விட்டு போ. இப்ப முதல்ல அந்த கீழே இருக்க நாய் பையெல்லாம் விரட்டி விட்டு அண்ணனை பூப்பல இறக்கடி தங்க.
இது அண்ணன்.
இங்க வர்றா. எங்க அப்பா பல வித்தையில கையில வச்சிருக்கப்பா. நீ ஏன் தம்பி இப்படி அடிக்கிறாங்க?
உங்களை இப்படி பண்ண உங்களை சும்மா விடக்கூடாது.
தம்பி இப்போதைக்கு வீரம் முக்கியம் இல்ல, விவேகம் தான் முக்கியம்.
ம் ம்
சட்டு புட்டு ஸ்பாட்டை காலி பண்ணிட்டு நம்ம ஏரியா பக்கம் போயிருவோம்.
சரி வண்டியில இருங்க,
நான் அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கேன்? உசிரியே போனாலும் அந்த கைப்புள்ள அடுத்த வண்டியில ஏற மாட்டான்னு சொல்லியிருக்கேன்ல.
உட்காருங்க, நான் ஓட்டுறேன்.
அப்ப நீ வந்த வண்டி?
அது என்னது இல்ல,
ஆஹா, இது வேறயா?
ஏகப்பட்ட வேலை வச்சுக்கிட்டு நம்மளாம் இங்க இருந்தா அப்படி? ஆ
தம்பி கொஞ்சம் மேடு பள்ளம் பார்த்து ஓட்டு, உடம்பெல்லாம் புண்ணா இருக்கு.
டேய் கட்டத்துறை, அங்க பாரு.
என்ன வண்டி ஓட்டு, நல்லா அடிச்சு ஓட்டு. அம்மா இந்த பேச்சு ஒண்ணு குறைச்சல.
நீங்க தானே சொன்னீங்க. சாரி.
என்ன சோரி? போடுறா தம்பி பிரேக்க. அம்மா இறக்கி விடலாம்ல?
நானா உன்னை ஏத்தி விட்டேன்.
ஏன் ஏத்தி விட்டா தான் இறக்கி விடுவியா?
ஏண்டா கருவாயா, உன்னெல்லாம் கட்டி போட்டு இருந்தோமே, எப்படிடா தப்பிச்ச?
என்ன ஜெயிலா கட்டி விட்டுறீங்க தப்பிக்கிறதுக்கு? அதான் ஒரு நாள் ராத்திரி பூரா அலாரம் வச்சு அடிச்சீங்கல்ல. போய் பிள்ளைகளை படிக்க வைங்க, கப்பித்தனமா பேசிக்கிட்டு.
ஏய்
ஏன்?
ஹலோ, அவர் மேல தப்பு இல்ல, நான் தான் பிரேக் அடிச்சேன். வேண்டாம், வெற்றி
விடல, என்னடா பண்ணுவ?
அடிப்பேன்.
அட்ரா பார்க்கலாம். ஆம்பளையா இருந்தா அட்ரா பார்க்கலாம்.
கடந்த பொங்கல் திருவிழாவின் போது அடக்க முடியாமல் விட்டுவிட்ட இந்த காளையை ஆம்பள சிங்கங்களே வாருங்கள், வந்து இந்த காளையை அடக்குங்கள்.
சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, எம்பேரு படையப்ப இளவட்ட நடையப்ப, என்னோட உள்ளதெல்லாம் இளஞ்சிங்க படையப்பா.
படையப்பா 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 படையப்பா.
பாசமுள்ள மனிதனப்பா, நாம் மீச வச்ச குழந்தையப்பா.
ஆஹா, இதோ வந்து விட்டார் காளையை அடக்க நமது சொக்கம்பட்டி சிங்கம் குழந்தைசாமி.
நாய்
ஏண்டா இந்த குழந்தை சாமி மாட்டை அடக்குன்னு எப்படா சொன்னேன்?
அப்புறம் பாட்டெல்லாம் போட்டு நடந்து வந்தா?
பாட்டை நான் போட சொன்னா, நான் நடந்து வரப்ப நீங்க பாட்டை போட்டீங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அண்ணன் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டேன்.
அண்ணா அண்ணே வந்து மாட்டை அடைக்கிறேன், இல்லாட்டினா சொக்கம்பட்டியோட மானம் போயிரும்னா.
மாடு குத்துனா என்னோட உசுறு பெருமடா மூதேவி.
அப்ப மாட்டை நீ அடக்க மாட்டேன்.
இப்ப நீ அடங்க மாட்ட.
பாம்பு மாதிரி பறக்கிறாரா?
எவன் பார்த்த வேலை அது? எவன் பார்த்த வேலை?
ஐ ஜாலி.
அட நாசமா போற எடுபட்ட வழிகளா திட்டம் தீட்டியே இறக்கிட்டாங்களே. டாய், சிங்கம் சிங்கன்னு பாட்டை போட்டு என்ன சிக்கல்லையா நிப்பாட்டி பாக்குறீங்க? இந்த குழந்தை சாமிக்கு கோவம் வந்தா குரங்கு சாமிடா, குரங்கு சாமிடா, குரங்கு சாமிடா. பாருங்கடா பாருங்கடா, அப்ப என்ன பண்றேன்னு பாருங்கடா, பாருங்க.
மாடு பயந்து ஓடுதியா?
டேய், இப்ப எல்லாம் எந்த கிரவுண்ட்ல இறங்கினாலும் ஐயா பிளானோட தான்டா இறங்குவேன். எங்கடா உங்க ஜல்லிக்கட்டு? போன காளைய வர சொல்லுங்கடா. ஏய்.